சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பெருமளவு தமிழர்களின் கடைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சூரிச்சில் லிட்டில் ஸ்ரீலங்கா எனப்படும் தமிழ் கடைகள் அமைந்துள்ள கட்டிடங்களில் புதுப்பித்தல் பணிகள் இடம்பெற உள்ளதால் 40 வாடகைதாரர்களை அங்கிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சூரிச் மாவட்டம் 5இல் ஜோசப் ஸ்டார்ஸ் 137இல் உள்ள ஒரு குடியிருப்பு மற்றும் வணிக கட்டிடம் விரிவான புதுப்பித்தலுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இது தற்போதைய குத்தகைதாரர்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். பிரபலமான தமிழ் டேக்அவே கடையான மானிஸ் உள்ளிட்ட சுமார் 40 வாடகைதாரர்கள் 2026 இலையுதிர் காலத்தில் வெளியேற வேண்டும். வெளியேற்றங்கள் குறித்த அறிவிப்பு ஏற்கனவே மார்ச் மாதத்தில் வெளியிடப்பட்டன. சொத்து உரிமையாளர் ஒரு விரிவான புதுப்பித்தலுக்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அடுக்குமாடி குடியிருப்புகளின் எண்ணிக்கை மற்றும் தளவமைப்பு அப்படியே இருக்கும் என்றாலும் கட்டட உறை மற்றும் கட்டட சேவைகள் மற்றும் உட்புற வடிவமைப்பு இரண்டும் புதுப்பிக்கப்படும். திட்டமிடப்பட்டுள்ள மேம்பாடுகளில் மேம்பட்ட வெப்ப காப்பு, மாவட்ட வெப்பமாக்கல் அமைப்புக்கான இணைப்பு, ஒரு சூரிய அமைப்பு, புதிய பால்கனிகள் மற்றும் தடையற்ற அணுகல் ஆகியவை அடங்கும். 1980களின் இந்த பழுப்பு நிற கட்டடம் மானிஸ் மற்றும் பிற சிறிய கடைகளுடன் சேர்ந்து லிட்டில் ஸ்ரீலங்கா என்ற ஒரு சுற்றுப்புற சந்திப்பு மையமாக மாறியது. புதுப்பித்தலுக்கு பின்னர் தற்போதைய குத்தகைதாரர்கள் திரும்பி வர முடியுமா என்பது தெளிவாக தெரியவில்லை. மானிஸ் உட்பட தரைத்தளத்தில் உள்ள சிறு வணிகங்களுக்கு நிச்சயமற்ற தன்மை உள்ளது. எதிர்கால வாடகைகள் சுற்றுப்புறத்தில் நிலவும் சந்தை விலைகளுக்கு ஏற்ப இருக்கும். சமீபத்திய ஆண்டுகளில் குறிப்பாக லாங்ஸ்டாஸ் பகுதியில் வாடகை கடுமையாக உயர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.